ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Om Shakthi media. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி மாவு chappathi ங்க. ராகி மாவில் chappathi செஞ்சு சாப்பிட்லாமா? வாங்க video க்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு ராகி மாவு, ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கப்பு ராகி மாவையும் ரெண்டு கப்பு கோதுமை மாவையும் ஒன்றா போட்டுக்கலாங்க. ராகி மாவு, கோதுமை மாவு இது ரெண்டும் ஒன்றா போட்டாச்சுங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. மாவையும் உப்பையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் வாசனை இல்லாத ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாசனை இல்லாத எண்ணெயை யூஸ் பண்ணணுங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு, உப்பு, எண்ணெய் எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. இப்போ இதில் வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. chappathi மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாங்க. முதல்லையே நிறைய தண்ணி ஊற்றிடாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிணையணுங்க. தேவைப்படுற இடத்துல தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கிறணுங்க. அப்போ தான் chappathi மாவு சாஃப்டாக நல்லா வருங்க. chappathi சாஃப்டாக வரணும்னா நம்ம மாவு பிசைகிற பக்குவம் தாங்க ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்து பக்குவமாக பிணையணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. தேவைப்படுற இடத்துல இந்த மாதிரி தண்ணி லேசாக தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நமக்கு chappathi மாவு ரெடியாக இருக்குது. இதை ஒரு அரை மணி நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அரை மணி நேரம் ஊறின பிறகு எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. இப்போ இந்த மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான சைஸில் உருண்டை போட்டுக்கலாங்க.
எல்லா மாவையும் உருண்டை போட்டு எடுத்து வந்தாச்சுங்க. வாங்க மாவு உருண்டைகளை எல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். நான் இன்றைக்கி chappathi பலகையில் தேய்க்காமல் ஆயில் கவரில் வச்சு தேய்ச்சிக்கிறேங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த tips ரொம்ப பிடிக்கும். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். நான் தோசை டவாவை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் தடவி ஒவ்வொரு சப்பாத்தியாக போட்டு எடுத்துடலாங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. ராகி மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். வளர்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப சத்தான உணவாக இருக்குங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.